Hello மக்களே, வணக்கம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் சில மகிழ்ச்சியான விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாம்னு வந்திருக்கோம். அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, சமுத்திரம் சோஷியல் மீடியா அவார்ட்ஸில் நடந்தது தான். இந்த ஃபங்க்ஷனுக்கு கூகுள் சுரேஷ் சார் அண்டு நம்ம கோதண்டம் சார் தான் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தாங்க. அண்ட் இந்த நிகழ்ச்சி வந்து தமிழ் தாய் வாழ்த்தோடு ஸ்டார்ட் பண்ணாங்க. அண்டு எப்பவும் போல் எல்லா நிகழ்ச்சியுமே வந்து குத்து விளக்கு ஏற்றுற function தான் ஃபஸ்ட்டு இருக்கும். அது மாதிரியே முக்கிய பிரபு எல்லாமே வந்து குத்து விளக்கு ஏற்றி இந்த நிகழ்ச்சியை ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க. அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வேலாயுதம் சாருக்கு வந்து ஒரு நாள் முன்னாடி தான் பர்த்டே போச்சு. ஸோ அவர் வந்து அன்னைக்கு கேக் கட் பண்ணாமல் நம்ம ஃபங்க்ஷனில் நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து தான் கட் பண்ணுவேன்னு சொல்லிவிட்டு அன்னைக்கு கட் பண்ணார். இவ்வளோ சந்தோஷமாக அந்த டே ஸ்டார்ட் ஆச்சு. அண்டு இந்த சீஃப் கெஸ்ட்டை கௌரவிக்கும் விதமாக பொன்னாடை போத்துனாங்க, அண்டு கிஃப்ட்டு கொடுத்தாங்க, அண்டு ஃபவுண்டரையும் கௌரவிச்சாங்க. award function ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கலை நிகழ்ச்சிகளோட இந்த நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆச்சு. பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம் பிரமாதமாக அற்புதமாக அட்டகாசமாக பண்ணாங்க ஒவ்வொருத்தரும். ஸோ அவங்கள வந்து ஊக்குவிக்கும் விதமாக சமுத்திரம் டீம் வந்து அவங்களுக்கெல்லாம் கிஃப்ட்டு கொடுத்து பாராட்டினாங்க. இப்போது இங்கே இந்த award function ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த award function அவார்ட்ஸ் யாருக்கெல்லாம் கொடுத்து கௌரவிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப், இன்ஸ்டாகிராம், மோஜ் இந்த மாதிரி பலதரப்பட்ட பிளாட்ஃபார்மில் இருக்கிற கிரியேட்டர்ஸ்க்கு அவங்கள வந்து கௌரவித்து பாராட்டி இந்த மாதிரி அவார்ட்ஸ்லாம் கொடுத்தாங்க. பார்க்குறக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்து இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் அப்பப்போ நடந்தால் தான் வந்து சின்ன சின்ன கிரியேட்டர்ஸும் பெரிய கிரியேட்டர்ஸ்க்குமே வந்து யாருக்காக இருந்தாலும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், ரொம்ப ஊக்கமாக இருக்கும். அவங்களும் மேலும் மேலும் அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்ற அவங்க ரொம்ப ஆர்வமாக பண்ணுவாங்க. ஸோ அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சியில் இவ்வளோ கிரியேட்டர்ஸ்க்கு நடுவில் எனக்கும் award கிடச்சிதுங்கிறத நான் உங்களுக்கு வந்து இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல. கிரியேட்டராக எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சோ அதே மாதிரி தான் அங்கே அன்னைக்கு award வாங்கின ஒவ்வொருத்தருக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும். பாருங்களேன், ஒவ்வொரு ஃபோட்டோஸ்லேயும் அவங்க முகத்தில் எவ்வளோ சிரிப்பு, எவ்வளோ பெருமிதம், எவ்வளோ மகிழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்த சமுத்திரம் சோஷியல் மீடியா அவார்ட்ஸ்க்கு ரொம்ப நன்றி. அண்ட் ஃபைனலி நிகழ்ச்சியோட எண்டுக்கு வந்துட்டோம். நம்ம நண்பர்கள் கூட செல்ஃபி, ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நாமளும் அப்படியே நம்ம வாழ்த்துக்களை பரிமாறிட்டு நம்ம சந்தோஷத்தை ஷேர் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே கிளம்பிட்டோம். அண்டு இதுதான் வந்து நான் award வாங்கின அந்த தருணம். இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல நான் சந்தோஷப்படுறேன். Thank you so much for everything Samudram social media awards and என்னுடைய நண்பர்கள் எனக்கு இவ்வளோ வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்த எல்லாருக்கும் என்னோட இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். Thank you, thank you, thank you so much. Keep supporting, keep on supporting my dear friends. என்ன மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ சில மகிழ்ச்சியான நிகழ்வுகளை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் மறக்காமல் சந்திப்போம். பாய்.